உலகிலேயே மிக சகிப்புத்தன்மை வாய்ந்தவன் முதல்ல அண்ணன் seeman, ரெண்டாவது நான் தான். ஏன்னா 28 வருஷம் ஒருத்தன் ஒரே பேச்சை கேட்டுக்கிட்டே இருந்திருக்கனே, நான் எவ்வளவு பெரிய சகிப்புத்தன்மையா இருந்திருப்பேன்.
ஒரே நிமிஷம். இந்த மேடையில் சீமானை அவர்களே என்று அழைப்பதற்கும் seeman அன்னை என்று அழைப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
அதாவது அவர் prabhakaran ஐ பார்த்து விட்டு பேசுவதால் நாகரிகம் இல்லாமல் இருக்கிறார். நான் prabhakaran ஐ படித்து விட்டு பேசுவதால் நாம் நாகரிகத்தோடு இருப்போமே. ஆனால் பெரியாரே எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நாகரிகம் இல்லாமல் பேசியதில்லை தான் நான் படித்திருக்கிறேன். seeman இந்த அளவுக்கு இருப்பதற்கு காரணம் RSSஓ பாஜகவோ இல்லை, பெரியாரும் periyar மேடையிலும் மார்க்சிய அம்பேத்கர் மேடையிலும் தான். அவர் 2004 பேச மேடையில் போது அப்பொழுதும் கூட நான் தான் இருந்தேன். பெரியாரின் பேரன், மார்க்சின் மைந்தன், தம்பி பிரபாகரனின் தம்பி உங்கள் seeman பேசுகிறேன்னார். நடுவில் இதே மாதிரி பெரியாரின் பேரன் பேசும்போது, ஐயா யுவிகே இளங்கோவன் அவர்கள், பெரியாருக்கு ரத்த வழி பேரன் நான் தான், நீ பேரன் கிடையாது அப்படின்னு சொல்லி periyar மைனராக இருந்தார், அப்போ எங்கேயாவது போயிருப்பார். இதெல்லாம் நான் சொல்லிங்க, இளங்கோவன் சொன்னார். அப்போ சொன்னார், இல்லை இல்லை, நான் கொள்கை பேரன்னார். இது எப்போ? 2004 டிசம்பர் 24 periyar நினைவு நாள் வரைக்கும் பேசிவிட்டு, இப்பொழுது பெரியாரின் அந்த அந்த விசில் அமைப்பு நடத்துதே, அதில் போய் பெரியாரின் சொல்லு பேரன் அவர், கொள்ளு பேரன் அவன், பெரியாரின் சொல்லு பேரன் நான் என்று கொள்கையை மாற்றிக்கொள்ளலாம், உறவை மாற்றிய ஒரே ஆள் seeman தான். நான் கொள்கையை மாறலாம். நேற்று வரை நான் அண்ணன் அரியமுதி அவர்களை சந்திக்கிற வரை communist ஆக இருந்தேன், communist குடும்பத்தில் பிறந்தேன், AAYF இருந்தேன். அண்ணனை சந்தித்த பிறகு பெரியாரிஸ்டாக பிரபாகரனிஸ்டாக தொடர்ந்து செயல்பட்டு வந்தேன். இன்றைக்கும் அப்படியே தான் இருக்கிறேன். ஒரு காலம் நான் சீமானிஸ்டராக இருந்ததே இல்லை. ஆனா அப்படி கொள்கையை மாத்தலாம், பாதை பயணத்தை மாத்தலாம், என் தாய் தந்தையரை ஒரு காலும் மாற்ற முடியாது, அவர் எவ்வளவு அயோக்கியர்களாக இருந்தாலும். ஆனால் தாய் தந்தையரையே மாற்றக்கூடிய ஒரு நபர் தான் அண்ணன் seeman. இன்னைக்கு பல பேர் தூக்கத்தை நான் கெடுத்துட்டேன். ஏன்னா எல்லாத்தையும் இவங்களே பேசிட்டாங்க. இருந்தாலும் அந்த மேடையில போய் நிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்தேன். ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி எதையும் இப்ப பேசிட மாட்டேன், seeman நினைக்கிற மாதிரி எதையும் பேசிட மாட்டேன். ஏன்னா அது ஒரு போலி பிம்பம், அதற்கு குண்டூசி போதும். தேவைப்படுகிற நேரத்தில் வெடிகுண்டோ பீரங்கியோ கட்டாயமாக பயன்படுத்துவேன், கட்டாயமாக. ஏன்னா இப்பவே நான் பேசிட்டேன்னா ஓ இதுதானான்னு போய் தூங்கிடுவான். தேர்தலில் எந்த 8.22 விழுக்காடு பெறுவதற்கு நானும் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தேர்தலிலே நின்று மூன்றாவது வாக்கை வாங்கி அந்த வாக்கு என் மூலமாக கட்சி அங்கீகரிக்கப்பட்டதோ அதே வாக்கை நான் 4% கீழாக குறைத்து அங்கீகாரத்தை இழக்க வைத்து சீமானை அமர வைக்கிற வரை நான் நிற்கப் போவதில்லை என்று முடிவெடுத்து விட்டுத்தான் இந்த மேடைக்கு வந்திருக்கிறேன். எத்தனையோ பேர் நாம் தமிழிலிருந்து வெளியேறினார்கள். சொன்ன காரணம் என்ன மதிக்கவில்லை, அங்கீகாரம் கொடுக்கவில்லை, அதை கொடுக்கவில்லை. நான் சொல்லிவிட்டு வந்தது பெரியாரை என்று seeman ஒழிப்பேன் என்று சொன்னாரோ அன்றுதான் நான் வெளியே வந்தேன். அதுவும் பிராமண கடப்பாறையை தூக்கிய பிறகு நாம் விடுவதாக இல்லை. தமிழ் தேசிய கடப்பாறையை நாக்பூரிடம் விற்று விட்டார். அதை நாம் மீட்டெடுத்து விட்டோம். அதாவது சீமானுடைய வாழ்க்கை என்பதே prabhakaran ஐ சந்திப்பதற்கு முன், சந்திப்பதற்கு பின். இப்பொழுது பிராமண கடப்பாறை அவர் எடுப்பதற்கு முன், எடுத்ததற்கு பின் என்றாக பிரித்து விட்டார். ஏதோ இவருள்ள பேசுவானுவ, seeman தான் வளர்ந்தாரு, நாம் தமிழர் கட்சியில் தான் ஜெகதீசா வளர்ந்தார் அப்படின்னு. நாம் தமிழர் கட்சியை வளர்த்ததும் சீமானை செதுக்கியவர்கள், உருவாக்கியவர்கள் நானும் ஒருவன் என்ற திமிரோடு இங்கு நின்று கொண்டிருக்கிறேன். அந்த பாவத்தை போக்குவதற்குத்தான் இந்த மேடையிலும் நின்று கொண்டிருக்கிறேன். தலைவரை போய் சந்தித்து வந்தார். 2008 பிப்ரவரி 8 4ஆம் தேதியே நாங்கள் பிப்ரவரி 4 இங்கிருந்து கிளம்பணும். அன்னைக்கு அங்கிருந்து ஒரு அழைப்பு வந்தது, இன்று வராதீர்கள், அன்று இலங்கையினுடைய சுதந்திர நாள், அவரவர்களுக்கு அவர்கள் வான வேடிக்கை நடத்துவார்கள், நாமும் வான வேடிக்கை நடத்துவோம், நீங்கள் திரும்பி போய்விடுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அழைத்து விட்டு வந்தேன். அந்த பயண திட்டத்தை ஒழுங்காக அமைத்து அவர் போயிட்டு வருவதற்கு ரகசியம் காத்து அன்றைக்கு அந்த பயண திட்டத்தை ஒழுங்கு செய்தவன் நான் தான். தலைவரை சந்தித்து அங்கு சென்று ஒரு வாரம் அவர் தலைவரை சந்திக்கவே இல்லை. இல்லைன்னு சொன்னார்கள், தலைவரை சந்திக்கவில்லை, அந்த புகைப்படம் எல்லாம் போட்டோஷாப் என்று சொன்னார்கள். நான் உண்மையை தவிர வேறு எதுவும் பேசியதில்லை. கண்டிப்பாக அவர் தலைவரை சந்தித்தார். ஆனால் அவர் 15 ஆண்டுகள் பேசுகிற அளவுக்கு அவர் தலைவரை சந்திக்கவில்லை. காரணம், இயக்குநர்களுக்கு எப்போதுமே ஒரு மனநிலை உண்டு. தான் எடுக்கிற கதை, நான் படமாக எடுக்கிற கதை எடுக்க முடியாத போய்விட்டால் சாகும் தருவாய் வரை அந்த கதையை சொல்லிக் கொண்டே இருப்போம். யாரை பார்த்தாலும் சொல்லிக் கொண்டே இருப்போம். அதுபோல அண்ணன் சந்தித்தார், 2 முறை சந்தித்தார். ஒரு வாரம் கழித்து ஒரு அரை மணி நேரம் முதலில் சந்தித்தார். அதற்கு பிறகு 2வது முறை 6-7 நிமிடங்கள் சந்தித்தார். அழைத்து கொண்டு போய்விட்டார்கள். அதுக்கு பிறகு சந்திக்கவே இல்லை. இதெல்லாம் அவர் போய்விட்டு வந்தது என்னிடம் சொன்னது.
அங்கு இருந்தது 14 நாட்கள். ஏனென்றால் விசா ரினியூவல் செய்யவில்லை. ஏன்னா அன்றைக்கெல்லாம் அரவில் விசா. அந்த 14 நாளில் அவர் சொல்கிற கதையை நான் எவ்வளவு சகிப்புத்தன்மையோடு கேட்டிருப்பேன், சிந்தித்து பாருங்கள். அதனால் இவர்கள் திட்டுகிற திட்டம் எல்லாம் நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம். ஒரு மாபெரும் போராட்ட வீரனை எத்தனையோ பேர் போய் சந்திச்சுட்டு வந்தாங்க. அண்ணா அறிவுமதி போனார், சுபவீ போனார், திரைப்படத்தில் பாரதி ராஜா போனார், மகேந்திரன் போனார். இவரெல்லாம் போயிட்டு வந்து இந்த இனத்தினுடைய விடுதலையை படமாக செய்ய வேண்டும், பாரதி ராஜா அவர்கள் எடுக்க வேண்டும், மகேந்திரன் அவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் பேசினார்கள். நான் போய் போராட்டம் நடக்கிற துவக்கிற காலம் அது. ஏன்னா 2009 போராட்டம் முடிந்து விட்டது. 2008 போராட்டம் நடந்துட்டு இருக்கிற நேரம், துவங்குகிற நேரம். அங்க போய் இவர் ஏதோ ஓசிமின் போலவும், ஒரு தேசிய இன விடுதலையை வென்றெடுத்த பிடல் காஸ்ட்ரோ போலவும், இல்லை பாலஸ்தீன விடுதலைக்கு போராடிய ஏசார் அராபத்தை போலவும் இவரை அழைத்து வைத்து அத்தனை அறுசுவை உணவுகளையும் வைத்து, அதுவும் இட்லி கறி வைத்துன்னு சொன்னார் பாருங்க, கறி இட்லி வைத்துன்னு. அதாவது தமிழர்களுடைய உணவு அதெல்லாம் இப்ப லேட்டஸ்டா என்ன சொல்லிட்டாரு அண்ணா, ஏன் நமக்கெல்லாம் வருத்தமா இருக்குன்னு வச்சுங்க, மான்கறி ஊறுகாய் தின்ட்டேன்னு சொல்றாரு. நீங்க இப்ப இல்ல படப்பிடிப்புலே, டேய் நாங்கெல்லாம் ஒரு படப்பிடிப்பு முடிஞ்ச உடனே சாயந்தரம் போய் நாளைக்கு என்ன வேலை, மாலையில் என்ன வேலைன்னு கேட்டு தான் தூங்குவோம். படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கும்போது டேய் அந்த ஆர்டிஸ்ட் வந்தா தான் இந்த ஆர்டிஸ்ட் வந்தா கேட்க மாட்டார். 11:30 மதியம் என்னடா வச்சிருக்க, என்ன பண்ணு, அந்த இது இருக்குல்ல, உப்பு கறி இருக்குல்ல, கருவாடு தோக்கு இருக்குல்ல, தயாரிப்பாளர் அங்கே அல்லு கல்றுவான், ஏண்டா படம் எடுக்கிறாங்களா சாப்பிட வந்தாங்களாங்கிற அளவுக்கு குடலே கருகிடும். அந்த மாதிரி ஏன் சொல்றேன்னா, இவர் யார் மூலமாக போனாரோ அந்த கலை இலக்கிய பண்பாட்டு பாசறையினுடைய செயலாளராக இருந்த சேரலாதன் அவர்கள், இவர் எந்த அளவிற்கு பழக்கமோ அந்த அளவுக்கு எனக்கும் பழக்கம். இவர் அங்க இருந்துட்டு வரும்போது இந்த மான் கறி மேட்டர் சொல்லிடுறேன். மான் அங்கு தடை செய்யப்பட்ட விலங்கு. எந்த சட்டத்தை விதியை போடுகிறாரோ அதை முதலில் மதித்து நடப்பது தலைவர் prabhakaran. தடை செய்யப்பட்ட விலங்கை தடையை மீறி இவருக்கு சுட்டு போடுவதற்கு இவர் என்ன, இது என்ன நம்ம வாயால சொல்லக்கூடாது தம்பி, மரியாதையா வேற பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டான். ஏன்னா தொடர்ச்சியாக இது போல பேசி போராட்டத்தை சிதைப்பதற்காக இந்திய உளவுத்துறையால் உருவாக்கப்பட்ட ஒரு நபர் seeman என்பது தெரிந்து கொள்வதற்கு எனக்கு இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது. தோழர் சொன்னார், நான் உடனே தெரிந்து கொண்டேன் என்று. நம்ம கொஞ்சம் வீக்கு, அதனாலதான் லேட்டாவது தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ணன் தம்பியாக இருந்தாலும் எனக்கு கொள்கைக்கு எதிராக நிலைப்பாடுகள் இருந்தால் எது குறித்தும் சமரசம் செய்து கொண்டு உன் பின்னால் வரமாட்டேன் என்பதை எனது மார்க்சிய பார்வையிலிருந்து நான் கற்றுக்கொண்டதால் தான் வெளியே வந்து அமைதியாக அல்லாமல் இன்னும் என்னை போன்ற பல இளைஞர்கள் உன் பின்னால் தொடரக்கூடாது, தொடர்பவர்கள் மீண்டும் தொடரக்கூடாது என்ற ஒற்றை நோக்கில் அம்பலப்படுத்தப்பட வேண்டும் என்றுதான் நான் எல்லா மேடையிலும் பேசுவது என்று முடிவு செய்துவிட்டேன்.
இதோ நீங்க புதுசா போய் அவர் விசில் இதுல பேசுறாரு, அவர் வந்து bharathiyar ஐ விமர்சிப்பதற்கு அவர் ஆண்டது, அவர் வாழ்ந்தது 39 ஆண்டுகள். பெரியாரை விட 3 வயது இளையவர். 39 வயதில் எவ்வளவு மாத்தி மாத்தி bharathiyar பேசியிருக்கிறார், அதை நம்ம விமர்சிக்க முடியும். அவர் அன்றைய சீமானாக இருந்திருக்கலாம், தெரியவில்லை. அவராவது 39 ஆண்டு, இவர் கட்சி ஆரம்பிச்சு 15 ஆண்டுகளில் இங்க இந்த 15 நாட்கள் பாருங்கள், அதிலே திருப்பி திருப்பி பேசுவார். bharathiyar மீது எவ்வளவு விமர்சனம் என்பதாலும் இருக்கும். bharathiyar ஐ சீமானுக்கு எப்பொழுது தெரியும்? விசில் அமைப்பு கூப்பிட போதுதான் மனப்பாடம் பண்ணி பேசுவதற்காக படித்து விட்டு போயிருப்பார். நீங்கள் நினைக்கலாம் அவர் எவ்வளவு பேசுகிறாரே, படித்து விட்டு தான் போவார் என்று. அவர் பெரியாரை பேசிய போதும் சுபவீ என்ன சொல்கிறாரோ, அறிவுமதி என்ன சொல்கிறாரோ, கொளத்தூர்மணி என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுவிட்டுத்தான் பேசுகிறாரே ஒழிய அவர் படித்து விட்டு பேசியதில்லை. படித்திருந்தால் இது மாதிரி பேசவே மாட்டார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் உண்மையை தான் சொல்கிறேன். மிக சிறந்த புத்தகம்லாம் நான் வாங்கி கொடுத்த புத்தகங்களாகத்தான் அவருக்கு இருக்கும். அவரே பல மேடைகளில் சொல்லியிருப்பார், தம்பி இளையவர் வாங்கி கொடுத்தார் என்று. இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், நாம் தமிழர் கட்சி நாங்கள் இருக்கும் வரை, அது இப்போ ஒரு ராம் தமிழர் கட்சியாகி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர் விசில் மேடையில் தானே போய் பேசுவார். நான் கூட சொல்லியிருக்கிறேன், உங்கள் பெயரை தயவு செய்து seeman என்பதை மாற்றிவிட்டு ஸ்ரீமான் என்று மாற்றிக்கொள்ளுங்கள், நாங்கள் யாரும் கேட்கவே மாட்டோம். இதன் மூலமாக இவர் என்ன சொல்றாரு, உங்கள் எது குறித்தும் போக வேணாம், இந்த மண்ணில் bharathiyar இன் கம்பெனியும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் ஆரம்பித்து கொண்டு போய் சேர்த்தது ஜீவானந்தம். 1962 எங்கள் ஊரில் பெதநாயகத்தில் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் என்று ஆரம்பித்து அருகில் நடுவில் ஜீவாவும், இந்த ஆண்டில் என்னுடைய பெரிய தாத்தா டி சண்முகம் அவர்களும், இந்த ஆண்டில் என் சின்ன தாத்தா ஆர் கிருஷ்ணன் அவர்களும் அமர்ந்து பாரதி அன்றே நான் உள்வாங்கிக் கொண்டவன் நான். அதற்கு பிறகு இவர்கள் எல்லாம் தெரிந்த பிறகு சிங்கள தீவிற்கு ஒரு பாலம் அமைப்போம் என்ற பாரதியை நான் வெறுக்க தொடங்கிவிட்டேன். நீ ஈழத்தை ஆதரிக்கிறாய், prabhakaran ஐ ஆதரிக்கிறாய் என்று சொன்னால் சிங்கள தீவு யாருடைய? ஈழத்தீவு என்று சொல்லியிருக்க வேண்டும், இல்லை தமிழர்களின் தீவு என்று சொல்லியிருக்க வேண்டாமா? முன்னிருந்த இலங்கை அரக்கர்களை கொன்றொழித்த வில்லது அது ஆரிய வில்லதுன்னு பாடுகிறார் bharathiyar. அப்பொழுது 1க்கு 2 முரணாக 39 பேசியிருக்கிறாரே. 94 ஆண்டுகள் 3 மாதம் வாழ்ந்த ஒரு தலைவன் எத்தனை முரண்பட்டு பேசியிருப்பார். அப்படி முரண்பட்டாலும் கூட ஐயா சொன்னாரே புலியில், 1930 தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கிய periyar இறக்குமறை தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கியாரே, அதை தானே நம்ம முன்னெடுக்க வேண்டும்.
நீங்க எல்லாம் மற்றவங்க எல்லாம் இன்னைக்கு பெரியாரை தவறு என்று சொன்னவர், நீங்கள் அமைதியாக இருந்தால் நாளை கட்டாயமாக அம்பேத்கர் தவறு என்று சொல்லுவார். மறுமுறை மார்க்சும் மார்க்சியமும் தவறு என்று சொல்லுவார். இந்த மார்க்சியர்களும் அம்பேத்கரும் வாயை மூடிக்கொண்டு அவரை பெரியாரை தானே திட்டினார், நம்மளை இல்லையே என்று நீங்கள் அமைதியாக்கிற வரை கட்டாயமாக உங்களுக்கும் இந்த அவதூறு சொல் வரும். நீங்களும் தெரு தெருவாக பேச வேண்டும். அதனால்தான் நம் பாரதியை விமர்சிக்கவில்லை. விமர்சிப்பதற்கு எத்தனை காரணங்கள் இருக்கிறது. நமது ஒற்றை நோக்கம், நான் seeman கட்சி இன்னொன்னு சொல்ல போனா என் பிள்ளைங்களே சொல்லிருக்கேன், என் பொண்ணு என் பொண்டாட்டி, உங்களுக்கு கட்சியில யாரு பதில் சொல்றானோ அவனுக்கு சீமானுக்குன்னு இருக்க யாரு பேரையும் சொல்றாதீங்க, உங்க ஒரே நோக்கம் சீமானை அடிச்சு தள்ளுங்கன்னு. நான் சும்மா இங்க வந்து நிக்கல, வீட்டோட அத்தனை ஆதரவோடும் சேர்த்து கொண்டுதான் இங்க வந்து நிக்கிறான். எனக்கு வரும்போது நிறைய போன் போட்டு அங்க போகக்கூடாது இங்க போகுதுன்னு மிரட்டானுவேன். தம்பிகளா, நீங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துல நீங்களாம் எல்கேஜி, நான் தாளாளர்றா தம்பி. சீமானுக்கு வீரம் வர்றதுக்கே பார்த்துருப்பீங்க, 2-3 கூட்டத்துல தகராறு இருந்தா டேய் பாண்டியா எங்க இருக்க போய் பாருன்னு சொல்லுவார். பார்த்துங்க, இதுக்கெல்லாம் பயப்படுறதுக்கு seeman போன்ற போலி தமிழ் தேசியவாதி இல்ல, உண்மையிலேயே prabhakaran ஐ படித்து விட்டு நான் இது வரைக்கும் ஒரு இடத்துல கூட சொல்லல ஈழத்துக்கு seeman நான் செய்த பொருளை கடத்திய ஆயுதம் கடத்தியதில் ஒரு விழுக்காடு seeman செய்ததல்ல. நான் எந்த மேடையிலும் சொன்னதில்லை. அது அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களுக்கு தெரியும். seeman தலைவரோடு எடுத்த புகைப்படத்தை கூட அவர்கள் சீமானை நம்பி கொடுத்து அனுப்பவில்லை என்றால் prabhakaran இவர்களை எந்த அளவுக்கு நம்பினார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை நான் அவர்கிட்ட கேட்டேன். வந்தபோது படம் இல்லை. அந்த படம் 8 படம் வந்தது. 8 படமும் இன்னும் என்னிடம்தான் இருக்கிறது. அன்றைக்கு காவல்துறை கெடுபிடி இருந்தால் தம்பியும் சீமானும் நான் போட்டு வைத்திருக்கிறேன். அந்த ஒரிஜினல் ஆட்சி என்னுடைய மெயில் ஐடியில் தான் வந்தது. அது கூட ஒரு மாதம் நானாக கெஞ்சி கேட்டு வாங்கினேன். அப்பொழுது சேரலாதன் கேட்டேன், ஏன் மற்ற படம்லாம் அனுப்பவில்லை, அண்ணன் AK-74 பயிற்சி எடுத்த படத்தை ஏன் அனுப்பவில்லை என்று நான் கேட்டேன். அண்ணே என்னை அண்ணன் தான் கூப்பிட்டார். அண்ணே உங்க அண்ணனை எங்க அண்ணனை நம்பலன்ட்டார். யோசிச்சு பாருங்க, அங்க ஒரு படம் நடந்துட்டு இருக்கு, எல்லாளன்னு ஒரு படம். என்ன சொல்ல போது அண்ணன் தம்பி மன்னிச்சுன்னு seeman திட்டமிட்டே தான். ஏன்னா அப்ப வந்து சேரலாந்திர சொல்றேன், நானும் வரேன் தலைவரை பார்க்கணுன்ட்டு. இவரே சொல்லிட்டார், அது பாதுகாப்பு கருதி உன்னை கூப்பிட்டு போக மாட்டேன்ட்டாங்க. காரணம், அங்க திரைப்பட கல்லூரி ஆரம்பிக்கும் போது தம்பி நீ தாண்டா முதல்வர், அப்ப கூட்டிட்டு போலான்ட்டார். அப்புறம் தான் அவர் தெரியும் திட்டமிட்டு, ஏன்னா ஒருவேளை அங்க நடந்தது எனக்கும் தெரிஞ்சிருந்தா அன்னைக்கே கூட நான் வெளியே வந்திருக்கலாம்.
அதனால போயிட்டு எந்த படமும் அவர் தங்கல. அந்த படத்தை துவக்கி வைக்க போகும்போது அழைத்தது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னே கூப்பிட்டாங்க. நாங்கள் போய் இலங்கையில வாழ்த்துக்கள் படம் எடுக்கிற போது அங்கே வந்து புலிகள் சந்தித்தார்கள். எங்க நாங்கள் இருந்து கண்டி நூறுவழியா பகுதியில், அந்த பகுதியில் அப்பொழுதே இவரை கூப்பிட்டார்கள். இவர் 2-3 தடவை போகல. கடைசியில் கூப்பிட்டு நம்மளை கேட்டாங்க, என்ன அங்கே ஒன்றும் பயப்படுறாரான்னு. என்னால் உண்மையை சொல்ல முடியாதுன்ட்டு, என்னால் உண்மையை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். நீங்கள் நினைக்கிறீங்க இவர் அவ்வளவு சிந்திச்சு இவர் எப்பேற்பட்ட ஆளு, ரெண்டு ஒரு தகவல் கூட சொல்லிடுறேன். ஏன்னா 2004 கதை விவாதத்துக்கு போகிறோம், ஒரு விடுதியில் படுத்திருக்கோம். ஒலிம்பிக்கு 2004 வருடத்துக்கு ஒரு முறை நடக்கல, ஒலிம்பிக் பார்த்துட்டு இருக்கோம். டேய் எப்படி விளையாடுறான்னு பாருண்ணா, ஏன்னா இது போன தடவை நடா ஒலிம்பிக் படம் லூசு. 2004 இப்போ 2003 இருக்கணும்னாரு. என்னன்னே ஒலிம்பிக் 4 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கணும். இதெல்லாம் சரி. அதுக்கப்புறம் 2006 vijayakanth எதிர்த்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு நான் vijayakanth கூட ரொம்ப பழக்கம். தாயகம், கருப்பு நிலா, காந்தி பிறந்தமணி இந்த படத்தெல்லாம் ஒர்க் பண்ணேன். நான் திரைப்படக் கல்லூரி படிப்பதற்கு அவரும் ஒரு கடிதம் கொடுத்து விட்டார். ஆனாலும் என் தொழிலை விட, அவர் சொல்றாரு, என் வருமானத்தை விட என் இனமானத்தை காக்க, இனமானத்தை காப்பதாக சொல்லி வருமானத்தை பெருக்கிக் கொண்டதை விட வேற எதுவும் செய்யவில்லை. அதுக்கு வரேன், பின்னாடி வரேன் கொஞ்ச நேரம். ஏன்னா நீங்க எல்லாம் பேசி முடிச்ச விட்ட பாருங்க, இதை நீங்க யாரும் பேச முடியாது என்ன தவிர. பெரியாரை பேசலாம், அம்பேத்கரை பேசலாம், மார்க்கை பேசலாம். அதுவும் பெரியாரிஸ்டுகளே பெரியார்கிட்ட பேசுறது நம்மளுடைய அறியாமை ஆகிடும். அதனால இதை நான் மட்டும்தான் பேச முடியும். 27 ஆண்டுகள் பழகிருக்கேன், இன்னைக்கு ஒரு நாள் பேச முடியாது. 27 வருஷம் நான் பேசுறதுக்கான இது இருக்கு. ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் கூட நாள் கூட. அப்போ வந்து vijayakanth எதிர்த்து வேலை செய்யறதுக்கு போது படுத்திருக்கோம். என்ன vijayakanthுக்கு வந்து நேஷனல் சிட்டிசன் விருது கொடுத்துருக்காங்க நான் 2000ல். அவனுக்கு என்ன சிறந்த குடிமகன் விருது கொடுத்தாரு, குடிமகன் விருது இல்லைனா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார் கவுன்சில் சேர்மன், டெல்லியில் இருந்த சேர்மன் கையெழுத்து போடுறது. நம்மளுடைய சிந்தனையை பாருங்கன்னு சொல்றதுக்காக சொல்கிறேன், தப்பாக எதுவும் சொல்ல இல்லை. இவரை பார் கவுன்சில் சேர்மன் போட்டிருக்கு, எல்லா பார்லையும் 10% டிஸ்கவுண்ட் உண்டோ? அண்ணே இது அந்த பார் இல்லைன்னே, வக்கீலுக்கு பிடிச்சவங்கெல்லாம் வக்கீல் தொழில் பணிபுரிவதற்காக ஒரு பார் கவுன்சில் இருக்கு, அதில் பதிவு பண்ணோம். அந்த டெல்லி பார் கவுன்சில் சேர்மன் நான் கையெழுத்து போட்டிருக்காரு. இதெல்லாம் 1-2 உதாரணம். அப்படிப்பட்ட ஒரு பெருஞ்சித்தனார் சொன்னது போல், என் வைரமுத்து சொன்னது போல், தமிழனுடைய நீண்ட நெடும் வரலாற்றில் மிஞ்சியிருப்பது ரெண்டே அடையாளம், ஒன்று periyar, இன்னொன்று prabhakaran. அந்த அடையாளத்தை உங்கள் பாஷையில் என்னால் சொல்ல முடியாது, seeman அவர்களால் சிதைத்து விட முடியாது. ஏனென்றால் இவர் போய் பேசுவார், periyar மண் இல்லை, பெரியாரே மண்ணும்பார். யாரும் இல்லைன்னே சொல்லி அந்த periyar மண்ணில் தான் இந்த seeman என்ற விதையே வளர்ந்தது. இந்த seeman என்ற விதை பிராமண கடப்பாறையை தூக்கியவுடன் அழிக்கப் போவதும் இந்த periyar மண் தான், புதைக்கப் போவதும் இந்த periyar மண் தான்.